கிராமத்து சைடில் அவ்வளோலாம் Cricket விளாண்டா ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க, என்னடா இப்படி பண்ணிகிட்ருக்காங்களே அப்படின்ட்டு. Cricket பால் வந்து அங்கே விளையாடுற அளவுக்கு எங்களுக்கு கிரவுண்ட் கிடையாது. டென்னிஸ் பால் தான் விளாண்டுருந்தோம். என் கெரியர் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணது, டென்னிஸ் பாலில் தான். பாக்ஸ் மேட்ச் தான், சர்க்கிள் 6 அடிச்சு அவுட்டு. 25 இயர்ஸ் வரைக்கும் நான் லோவர் டிவிஷனில் தான் இருந்தேன். சென்னை பக்கம் வந்து 2013 தான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கிளப்பில் வந்து ஜாயின் பண்ணேன், காஸ்மோபாலிட்டன்ற கிளப்பில். 2015 அப்பா இறந்துட்டார். என் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அப்பா Cricket இவ்வளோ தான் நான் இருந்தேன் அந்த டைமில். ஆனால் சடனாக அப்பா இருந்தோன்னே அந்த இடத்துலேருந்து எனக்கு கூலி வேலைக்கெல்லாம் நான் போக ஆரம்பிச்சிட்டேன். நான் அங்கே மேட்டூர் தர்மல்லாம் கூலி வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன். பிளேயர்ஸ்லாம் அந்த மாதிரி நல்லா விளாண்டுருக்காங்க. மறுபடியும் Cricket பற்றி அது பேசணுன்னே மறுபடியும் நான் வேலைக்கு போகிறத விட்டுட்டு மறுபடியும் டோர்னமெண்ட் போய் விளையாட ஆரம்பித்தேன். அங்கே போனால் TNPL start பண்ணும்போது எனக்கு 26 எனக்கு ஏஜ். அப்போ தான் டர்ஃப் விக்கெட்டு எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்போ தான் ஆடுறேன் நான். தமிழ்நாடு ஆடும்போது பார்த்தீங்கன்னா அது புது விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த ஜெர்சி கிடச்ச உடனே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். என்ன நினச்சேன் நான். பெரிய சைடு பவுலிங் லைன் பார்த்தீங்கன்னா நான் டெபியூ பண்ணும்போது ராகுல் சகர், தீபக் சாஹர், கலீல் அகமது, ரவி பிஷ்னாய், அன்கே சௌத்ரி இவங்க தான் பெரிய சைடு ஆடும்போது ஓகே நம்மளும் ஸ்டாண்டர்டுக்கு வந்துட்டோம். ஆனால் ஃபஸ்ட் மேட்ச் கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது எனக்கு. சைடாக வச்சு நான் தனியாக ஸ்பெசிஃபிக்காக வச்சு அந்த மேட்ச் நீ தான் ஆடி தரணும் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் நான் அந்த சீசனில் எந்த 50யுமே அடிக்கலை. கரெக்டாக அது 6th மேட்ச்னு நினைக்கிறேன். கரெக்டாக அவர் வந்து சப்போர்ட் பண்ணி அந்த மேட்ச்சை வந்து ஒரு 61 அடித்தேன் நான். திண்டுக்கல் டிராகன்ஸ் இல்லைன்னா விவேக் இல்லை, அவ்வளோதான். டேலண்ட்டுக்கு இங்கே நிச்சயமாக மதிப்பு உண்டு. நல்லா விளாண்டா இங்கே நல்லா சான்ஸ் கிடைக்குதுங்கிறத நான் இந்த இடத்துல Cricket விளாட்ற அனைத்து ஃபேன்ஸுக்கும் நான் வீரர்களுக்கும் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
Welcome to TNPL Heroes. இந்த செக்மெண்ட்டில் நம்ம வந்து ஒரு Salem Spartans முக்கியமான பிளேயரை வந்து நம்ம அவரை சந்திச்சு அவர் கூட வந்து ஒரு இன்டர்வியூ பண்ண போகிறோம். அவர் யார் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஆர் விவேக் அப்படின்ட்டு. ஸோ welcome mister Vivek, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஃபேமிலி அப்படின்னு சொன்னாலே வந்து நம்ம கிரிக்கெட்டில் வந்து நிறையா வந்து விஷயங்கள் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதே போல் வந்து Cricket ஆடுறதுக்கு வந்து வேண்டாம் கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம், ஃபேமிலி பேக்ரவுண்டில் எப்படி இருந்துச்சு?
ஓகே, இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா, நான், 2 அக்கா இருக்காங்க எனக்கு. அப்பா பேர் ராஜேந்திரன், அம்மா பேர் கலாவதி. 2 அக்கா இருக்காங்க. கனிமொழி பெரிய அக்கா பேர், ரெண்டாவது அக்கா பேர் தீபா. ஸோ அப்பா பார்த்தீங்கன்னா சித்தா டாக்டர் அவர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப்பா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு இன்கம் இல்லை. ஒரு சர்டன் டைமில் வந்து ஒரு 5 இயர்ஸ் வந்து டோட்டலாகவே நாங்கள் கரெக்டாக அந்த 10th 12th முடித்து எல்லாமே காலேஜ் போய் ஒவ்வொருத்தராக ஒரு எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் ஒரு 6 இயர்ஸ் டிஃப்ரென்ஸு. எல்லாருமே அந்த கரெக்டாக அந்த டைமில் வந்து அப்பாவுக்கு சுத்தமாக வருமானம் இல்லை. ஆனால் அந்த டைமில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருந்தோம்.
ஸோ அப்போ லேண்டு இருந்தது, இருந்த லேண்ட் எல்லாமே விற்று தான் எங்களுக்கு படிக்க வச்சார் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. கிரிக்கெட் கரியரில் பார்த்தீங்கன்னா அம்மா சப்போர்ட்டே இல்லை சுத்தமாக. ஸ்டார்டிங்கில் விளையாட போனாலே அடிப்பாங்க, வெளியில் விளையாட போனாலே அடிப்பாங்க, படிக்க தான் சொல்லுவாங்க. அப்பா ரொம்ப ஜாலி டைப்பு. ஸோ அப்பா வந்து எதுவும் கண்டுக்க மாட்டார், படிக்க சொல்லுவார். ஃபெயிலாக மாட்டேன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் வந்து சரி விளையாட்டும் அப்படின்னு சொல்லி, ஃபிசிக் நல்லா இருக்குது பையன் விளையாட்டும் அப்படின்னு சொல்லி அப்பா அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணார். இப்படி தான் வந்து ஃபேமிலி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருந்தது.
கண்டிப்பாக. உங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா மேட்டூர், salem மாவட்டம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருந்துச்சு? அதுக்கப்புறமா நீங்கள் கிரிக்கெட் ஆடும்போது வந்து என்ன மாதிரிலாம் வந்து ட்ராபேக்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க?
ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கன்னா கிரவுண்டே அங்கே கிடையாது எங்களுக்கு. அதுவும் கிரிக்கெட் பால் வந்து அங்கே விளையாடுற அளவுக்கு எங்களுக்கு கிரவுண்ட் கிடையாது. டென்னிஸ் பால் தான் விளையாண்டுருந்தோம். என் கெரியர் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணது, டென்னிஸ் பாலில் தான். பாக்ஸ் மேட்ச் தான், சர்க்கிள் 6 அடிச்சு அவுட்டு. ஒரு 20 மீட்டர்ஸ் தான் இருக்குமே. ஸோ டோட்டலாகவே சர்க்கிள். ஸோ அதுக்குள்ளே தான் கிரிக்கெட் கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நெட்ஸோ எந்த ஃபெசிலிட்டிஸுமே எங்களுக்கு அங்கெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ யாருமே அங்கே கிராமத்து சைடில் அவ்வளோலாம் கிரிக்கெட் விளாண்டா ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க, என்னடா இப்படி பண்ணிகிட்ருக்காங்களே அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ பெரிய ஃபெசிலிட்டிஸ்லாம் அங்கே மேட்டூரில் எதுவும் கிடையாது.
ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இல்லாத டைமில் வந்து உங்களோட கிரிக்கெட் ஆரம்ப கட்டம் எப்படி இருந்துச்சு? அதாவது ஏஜ் குரூப் கிரிக்கெட்லாம் ஆடினீங்களா? எப்படி வந்து கொண்டு போனீங்க உங்கள் கிரிக்கெட்?
12th முடித்து நான் காலேஜ் ஜாயின் பண்ணும்போது தான் சேலமில் போய், மேட்டூர்லேருந்து நான் சேலம் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அங்கே போகும்போது தான் காலேஜில் வந்து காலேஜ் டீமுக்கு ஜாயின் பண்ணேன். அப்படியே அங்கேருந்து கிளப்புக்கு கஸ்தூரி பிள்ளைன்னு ஒரு கிளப்பில் ஜாயின் பண்ணேன். எங்கள் அண்ணன் தான் ஒருத்தர் சேர்த்தி விட்டார், எஸ்ஆர் பார்த்திபன் சொல்லி. அங்கே ஃபஸ்ட் டிவிஷன் ஆனேன். அங்கே காட்டுராஜா சார்னு ஒருத்தர் இருப்பார். அவர் அங்கே வந்து நல்லா என்னை பேக் பண்ணார். அங்கே நல்லா சான்ஸ் கொடுத்து என்னை யூஸ் பண்ணார். அந்த வருஷமாக அண்டர் 19 நான் செலக்ட் ஆனேன். அப்படியே அவ்வளோதான், அப்படி தான் கெரியர் போணுச்சு. 19, 22 சீனியர் டிஸ்ட்ரிக்ஸ் இந்த மாதிரி தான் ஆடிட்டு இருந்தேன். 25 இயர்ஸ் ஆச்சு. அது வரைக்கும் இப்படி தான் ஆடிட்டு இருந்தேன். 25 இயர்ஸ் வரைக்கும் நான் லோவர் டிவிஷனில் தான் இருந்தேன். சென்னை பக்கம் வந்து 2013 தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கிளப்பில் வந்து ஜாயின் பண்ணேன், காஸ்மோபாலிட்டன்ற கிளப்பில். பவுலராக தான் வந்து இனிஷியலாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து கிரிக்கெட் பாலை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படி தான் வந்து கெரியர் வந்து ஸ்டார்ட்.
எந்த காலேஜில் படிச்சீங்க?
சேலம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் தான் நான் படித்தேன். நான்
ஸோ நீங்கள் அண்டர் 19 அண்டர் 22ல் ஆடிருந்தீங்க ஏஜ் குரூப் கேட்டகரி. அது ஏதாவது மறக்க முடியாத விஷயங்கள் ஏதாவது இருக்கா கிரிக்கெட் உங்கள் பர்ஃபார்மன்ஸ் சம்மந்தப்பட்டதா?
பர்ஃபார்மன்ஸ்னால் திருவள்ளூரோட ஒரு 5 விக்கெட்ஸ் எடுப்பேன் அண்டர் 22ல். அது ஒரு மறக்க முடியாத, ஏன்னா அவங்க ஒரு பெரிய டீமாக இருந்தாங்க அந்த டைமில், திருவள்ளூர் டீமு.
கண்டிப்பாக.
ஸோ அந்த டைமில் வந்து 110க்கு அவங்கள நாங்கள் ஆல் அவுட் பண்ணி அந்த மேட்ச்சை நாங்கள் வின் பண்ணோம். அது மறக்க முடியாத ஒன்று. அதுக்கப்புறம் அண்டர் 19ல் வந்து நாங்கள் ஃபைனல்ஸ் போனோம். ஃபைனல்ஸில் போய் காஞ்சிபுரத்தோட நாங்கள் அந்த மேட்ச்சை நாங்கள் விட்டோம். அந்த டைமில் விஜய் சங்கர் எல்லாமே அந்த டைமில் அவங்க காஞ்சிபுரம் சைடில் விளாண்டாங்க. அந்த மேட்ச் நல்லா ஃபைட்டாக இருந்தது, செம த்ரில்லிங்காக இருந்தது அந்த மேட்ச்.
ஸோ மீட்டூரில் வந்து நீங்கள் சென்னை வர வரைக்கும் வந்து கிரிக்கெட்காக நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதே போல் வந்து வீட்டில் கூட பெரிய ஒரு சப்போர்ட்டிவான சூழ்நிலை இல்லாதனால ஃபைனான்ஷியலும் சரி, அதே போல் வந்து அம்மா வந்து நினச்சிருப்பாங்க இந்த மாதிரி வந்து கிரிக்கெட் வந்து பெரிய ஃபைனான்ஷியலாக சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஸோ அதுலேருந்து இப்போ உங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் நிறையா பார்த்துருப்பீங்க, அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஷேர் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக நான் 2012 வந்து நான் இங்கே சென்னையில் வந்து காலேஜில் இங்கே பாரத் யூனிவர்சிட்டியில் நான் ஜாயின் பண்ணேன். கிரிக்கெட்காக தான் நான் வந்து சேலத்தை விட்டு வெளியில் வரணும், சென்னையில் வந்து இருக்கணும், அப்போ தான் ஏதாவது லிங்க்கு கிடைக்கும், ஏதாவது நல்ல பிளேயர் பார்த்து ஏதாவது நம்ம அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு போக முடியும்னு சொல்லி நான் சென்னையில் வந்து இங்கே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில்.
எந்த வயசுக்கு வந்தீங்க சென்னைக்கு?
அப்போ 23, 22 இருக்கும் எனக்கு.
மாஸ்டர்ஸ் படிக்க வந்திருக்கீங்களா?
இல்லை, அங்கே பிஎஸ்சி முடித்தேன். மறுபடியும் இங்கே பிடெக் தான் நான் இங்கே போட்டேன் மறுபடியும்.
ஓஹோ, ஓகே. கிரிக்கெட்காக
கிரிக்கெட்காக இங்கே வந்து நான் ஜாயின் பண்ணேன். ஸோ அப்போ கரெக்டாக டிகிரி முடிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா 2015 அப்பா இறந்துட்டார். ஸோ அங்கேருந்து எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அப்பா கிரிக்கெட் இவ்வளோ தான் நான் இருந்தேன் அந்த டைமில். ஆனால் சடனாக அப்பா இருந்தோன்னே அந்த இடத்துலேருந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னே சொல்ல முடியல. என்னால் சும்மா பிளாங்க் அவுட் ஆகிட்டேன் சுத்தமாகவே. எனக்கு என்ன யோசிக்கிறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் இருந்தேன் நான் அந்த டைமில். மறுபடியும் ஃபேமிலியில் கொஞ்சம் அக்காவுக்கு அப்போ தான் மேரேஜ் ஆனது அந்த டைமில். ஸோ இன்னொரு அக்கா வேறு இருக்காங்க, ஒரு அக்காவுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும், என்ன பண்ணுறதுல. நான் இப்போ டிகிரியும் ஒன்றும் கம்ப்ளீட் பண்ணல நான், பிஏ பிடெக்கு. அடுத்தது நம்ம லைஃபு என்ன கோலு என்ன எதுவுமே டிசைட் பண்ண முடியாத நிலைமையில நான் வந்துட்டேன் அந்த டைமில். ஃபேமிலி பார்க்குறதா என்ன, என்னோடய ஃப்யூச்சர் பார்க்குறது, என்னோடய கோல் எய்ம் எதுவுமே வந்து என்னன்னே தெரியாமல் இருந்தது. அப்போ கூலி வேலைக்கெல்லாம் நான் போக ஆரம்பிச்சிட்டேன். நான் அங்கே மேட்டூர் தர்மல்லாம் கூலி வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன். மறுபடியும் லோக்கலில் வந்துட்டு பிளேயர்ஸ்லாம் அந்த மாதிரி நல்லா விளாண்டுருக்காங்க. மறுபடியும் கிரிக்கெட் பற்றி அது பேசணுன்னே மறுபடியும் நான் வேலைக்கு போகிறத விட்டுட்டு மறுபடியும் டோர்னமெண்ட் போய் விளாட ஆரம்பித்தேன். அங்கே போனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணால் 1,50,000 டோர்னமெண்ட் போவோம். வின் பண்ணால் ஒரு ஷேர் கிடைக்கும். ஸோ அதை வச்சுக்கிட்டே நான் கொஞ்சம் ஃபேமிலி அதை வச்சுட்டே இது பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அந்த டைமில் தான் என்னன்னு தெரியல, திருப்பதி ஒரு டோர்னமெண்ட்டு வந்து கூப்பிட்ருந்தாங்க என்னைய. மணிபாரதி தான் கூப்பிட்டுட்டு போனோம். அப்போ தான் சிவா, சுப்பிரமணிய சிவா அங்கே தான் என்னை பார்த்தாரு. அங்கே ஒரு நல்ல பெரிய டோர்னமெண்ட் அது. அங்கே ஃபஸ்ட் டிவிஷன் டீம் தான் இவங்க ஃபுல்லாக போயிருந்தாங்க. ஒரு பிளேயர் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை ரீப்ளேஸ்மெண்ட் கூப்பிட்ருந்தாங்க. அந்த டோர்னமெண்ட்டில் பயங்கரமாக அடிச்சதுனால சிவானை என்னை பார்த்துட்டு யாருங்க நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டு என்னை வந்து மறுபடியும் டேக் சொல்யூஷன் ஸ்வராஜுக்கு வந்து என்னை செலெக்ஷன் கூப்பிட்டு வந்தார். செலெக்ஷன் மேட்ச்லேயும் 22 balls 54 runs not அவுட்டில் வந்தேன். ஸோ அப்போயே வந்து எனக்கு மந்த்லி சேல்ரி மாதிரி கொடுத்து இங்கே செகண்ட் டிவிஷனில் என்னை டேக் சொல்யூஷன் வந்து நல்லா மேனேஜ்மெண்ட் நல்லா பார்த்துக்கிட்டாங்க என்னைய. அதுக்கப்புறம் உடனே அந்த டைமில் TNPலும் இருந்தது. அந்த நல்லா ஹிட்டர்ன்றனால அவங்க திண்டுக்கல் முதல் சீசன்லேயே திண்டுக்கல் டிராகன்ஸில் என்னை எடுத்தாங்க.
முதல் சீசன்லேயே 2014.
கரெக்டாக நல்லா வாய்ப்புலாம் கொடுத்தாங்க. கரெக்டாக நானும் பயன்படுத்திக்கிட்டேன். இப்படி தான் என் கரியர் இப்படி தான் ஸ்டார்ட் ஆனது அந்த டைமில்.
ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஃபைனான்சியல் சப்போர்ட்காக இருக்கும்போது வந்து நிறைய பேர் வழிகாட்டி உங்களுக்கு வந்து ஒரு பாதையை காட்டி, அது பிறகு நீங்கள் வந்து தமிழ்நாடு லீகில் ஆட ஆரம்பிச்சிருக்கீங்க, ஸ்வராஜ் ஆடினீங்களா முதல் முறையாக.
ஆமாம்,
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டிவிஷன் 1 ஆடி இருப்பீங்க. அது வந்து TNPL பிறகா இல்லைன்னா வந்து அதுக்கு முன்னாலேயே ஆடினீங்களா?
TNPLக்கு அப்புறம் தான் நான் ஃபஸ்ட் டிவிஷன் ஆனேன். ஏன்னா அங்கே MRCA second டிவிஷன்லேருந்து நாங்கள் மறுபடியும் நாங்கள் டேக் சொல்யூஷன் மேனேஜ்மெண்ட்டில் இருந்தேன். இப்போ வெங்கட்ரமணன் சார், அஸ்வின் அண்ணா இவங்களாம் இருந்தாங்க. அவங்க ஃபுல்லாக Ramana sir full and full support பண்ணார் எனக்கு. அப்போ ஃபஸ்ட்டு வருஷம் நாங்கள் ஸ்வராஜ் ஆனால் செகண்ட் டிவிஷன், அடுத்த வருஷம் MRCA team வாங்கினாங்க. அப்போ அந்த செகண்ட் டிவிஷன் அங்கே போய் ஆனோம், ப்ரொமோட் பண்ணோம். அப்போ மறுபடியும் வந்து நான் அஸ்வின் அண்ணா வந்து ஃபஸ்ட் ஆடுன்னு சொல்லி One Day நீ 20-20 ஒன் டே ஒன் டேஸ் மட்டும் ஆடு, 3 டே தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஆட வைக்கிறேன், ஏதாவது டேனர் விக்கெட் கிடச்சிச்சுன்னா ஆட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டிவிஷன் என்னை அவங்க ஆட வச்சு எனக்கு கொஞ்சம், ஏன்னா ஃபஸ்ட் டிவிஷன் குவாலிட்டி கொஞ்சம் ஹையாக இருக்கும், ரெகுலர் ப்ராக்டிஸ் ட்ரைனிங் இருக்கிறதுனால ப்ரொஃபஷனலாகவே என்னை மாற்றினார். ஸோ இந்த நேரத்தில் அஸ்வின் எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான்.
கண்டிப்பாக நிறைய பேர் ஃபஸ்ட் டிவிஷனுக்காக வெளியூர்லேருந்துலாம் வந்து ஆடி இருக்காங்க. அதே போல் வந்து தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டிவிஷன் ஆனாலே வந்து பெரிய சாதனை மாதிரி தான் கிரிக்கெட் சர்க்கியூட்டில் பார்த்தீங்கன்னா. ஸோ கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உதவி இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அதே போல் ஃபஸ்ட் டிவிஷனில் மறக்க முடியாத இன்சிடென்ட் ஏதாவது இருக்கா, இப்போ பர்ஃபார்மன்ஸ் சம்மந்தப்பட்டதா?
பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா விஜய் சிசியோட 75 அடிப்பேன் ஒன் டேஸில் விஐபி டோர்னமெண்ட்டில். அது ஒரு மறக்க முடியாத ஒரு இது. அதுக்கப்புறம் ஒரு நாங்கள் டீமாக வந்து ஒரு 2-3 பெரிய டீமில் நாங்கள் வின் பண்ணோம். எம்ஆர்எஃப் 2 டைமே பீட் பண்ணோம், அப்புறமேட்டு கிராண்ட் ஸ்லாமை வின் பண்ணோம். ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு மெமரிஸ் தான் எங்களுக்கு ஃபஸ்ட் டிவிஷனில். ஏன்னா நாங்கள் அவ்வளோ பெரிய பிளேயர் இல்லை, சின்ன யங்ஸ்டர்ஸ் வச்சு நாங்கள் வந்து அந்த டீம் வந்து பீட் பண்ணோம். அந்த டைம் வசந்த் சரவணன் தான் டீம் பார்த்துக்கிட்டாரு. கரெக்டாக சின்ன பசங்களாக போட்டு விளாண்டு 2 டைம் நாங்கள் டீமை சேவ் பண்ணிட்டோம். அந்த மொமெண்ட் வந்து எங்களால் மறக்க முடியாது.
உங்கள் கோச் கூட மிஸ்டர் சுப்பிரமணிய சிவா சார் கூட சொல்லியிருப்பார் போல, இந்த மாதிரி வந்து TNPL டேலண்ட்லேருந்து உங்களை வந்து தமிழ்நாடு டீம் கூட போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. 2019 சையத் முஸ்தக் அலி ட்ரோஃபி ஆடிருக்கீங்க T20 ஃபார்மேட்டில் தமிழ்நாடுக்கு. ஸோ 5 மேட்ச் ஆடிருப்பீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்தது?
கண்டிப்பாக அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா TNPL மொதல் சீசன் வந்து ஒரு 5 மேட்சஸ் தான் விளாண்டேன். அப்புறமேட்டு 5வது மேட்ச் வந்து இன்ஜுரி ஆகி நான் ரூல்ட் அவுட் ஆகிட்டேன். அப்புறமேட்டு நெக்ஸ்ட்டு சீசன் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ் இருக்கும்போது இறக்குனாங்க. எல்லா மேட்சும் 30-30ன்னு அடிச்சிட்டு இருந்தேன். திடீர்னு தேர்டு சீசன் பார்த்தீங்கன்னா 2018 அஸ்வினா வந்து என்னை நம்பர் 3 அனுப்பிச்சிட்டார் ஃபஸ்ட் மேட்ச்சு. என்னோடய முதல் 50 அந்த மேட்ச்சு தான் against Madurai, 70 not out man of the match. அந்த சீசனே எனக்கு நல்லா போணுச்சு, நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தேன். அதை வச்சு இது சையது முஸ்தாக்லேயே எனக்கு கிடச்சிது. அங்கே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கிரிக்கெட் ஆடும்போது எல்லாம் இந்த இந்தியா சிமெண்ட்ஸ் அவங்க அந்த லோகோ போட்டு வந்து தமிழ்நாடு ஜெர்சி போட்டு வந்து விளாடும்போது அது எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது.
ஆமாம்,
நம்மளுக்கு தான்.
அதுவும் பர்டிகுலர் இந்த தமிழ்நாடு லோகோ போட்டு டிஷர்ட் போட்டு ஆடுற மாதிரி அதோட அருமையாக வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அது எனக்கு அப்போ ஸ்டார்டிங்கில் ஆடும்போது அட்லீஸ்ட் ஒரு டைமாவது தமிழ்நாடு, ஏன்னா நம்ம அங்கே கிராமத்துலேருந்து வரோம், நம்மளால் செலக்ட் ஆக முடியுமா என்னென்னா ஏஜ் எனக்கு ஆயிடுச்சு. நான் எனக்கு அந்த டைமில் நான் TNPL start பண்ணும்போது எனக்கு 26 எனக்கு ஏஜ். அப்போ தான் டர்ஃப் விக்கெட்டு எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்போ தான் ஆடுறேன் நான் டர்ஃப்லேயுமே. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு இல்லை. ஸோ அதனால் அப்படி இதானது. அங்கே தமிழ்நாடு ஆடும்போது பார்த்திங்கன்னா அது புது விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த ஜெர்சி கிடச்ச உடனே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். என்ன நினச்சேன் நான், பரவாயில்ல அங்கேருந்து வந்து இங்கே செலக்ட் ஆனது. ஏன்னா அந்த டைமில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே ஒரு IPL பிளேயராக இந்தியன் பிளேயராக இருந்தாங்க தமிழ்நாடுக்கு. அங்கே நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கும்போது அவங்களாட்ட நம்ம தமிழ்நாடுக்காக ரெப்ரசன்ட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த டைம் எனக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க 26 வயசுக்கு வந்து டெபியூ பண்ணீங்க, அது வந்து வயசாயிடுச்சுன்றீங்க. மைக்கேல் ஹெசி 30 ஆண்டுக்கு அப்புறம் தான் ஆஸ்திரேலியன் டீமுக்கு வந்து டெபியூ பண்ணி இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஆடினார். ஸோ உங்களுக்கு இன்னும் வயசு ஆகலை அப்போ.
தமிழ்நாடுக்கு ஆடும்போது சில மெமரிஸ்லாம் இருக்கும், on field off field. So அந்த மாதிரி ஏதாவது ஞாபகங்கள் சில ஷேர் பண்ணு.
ஆன்ஃபீல்ட்னா எனக்கு ஃபஸ்ட் மேட்ச் அகேன்ஸ்ட் ராஜஸ்தான், இந்த ராஜஸ்தான் டீம் ஸ்டேட்டோடு தான் நாங்கள் ஆடினோம். ஆனால் அவங்க பெரிய சைடு பவுலிங் லைன் பார்த்தீங்கன்னா நான் டெபியூ பண்ணும்போது ராகுல் சகர், தீபக் சாஹர், கலீல் அகமது, ரவி பிஷ்னாய், அன்கே சௌத்ரி, இவங்க தான் இவங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய சைடு ஆடும்போது ஓகே நம்மளும் ஸ்டாண்டர்டுக்கு வந்துட்டோம்.
ஆடிங்க.
ஆனால் ஃபஸ்ட் மேட்ச் கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது எனக்கு. ஏன்னா தமிழ்நாடுக்காக ஆடும்போது இங்கே TNPL வேறு, பட் இருந்தாலும் ஒரு ஸ்டேட்டுக்காக நம்ம ஆடும்போது அது ஒரு ப்ரைடு நம்மளுக்கு.
கண்டிப்பாக
ஸோ அந்த மேட்ச்சு மறக்க முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்சே வந்து தமிழ்நாடு செலக்ட் ஆகி நான் மொதல் மேட்சே நான் டெபியூ பண்ணது அதை மறக்க முடியாத ஒரு சீசன் இருக்குது.
அது மறக்க முடியாத ஒரு விஷயம். ஆஃப் ஃபீல்டில்
ஆஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் எனக்கு இன்ஜுரி ஆச்சு. அது ஒரு ஃபன்னி இன்சிடென்ட் தான். நான் 11ல் இருந்தேன். எனக்கு ஒரு ஃபிங்கரில் கொஞ்சம் அடிபட்டிருந்தது. அது கேட்டுட்டு இருந்தாங்க. அஸ்வின் அண்ணா தான் லீட் பண்ணிட்டு இருந்தார். வாஷி வந்து கேட்க வந்தார். வந்துட்டு என்னன்னா கை ஓகேவா அப்படின்னு, கொஞ்சம் வீங்கிருக்கு, க்ளோவ் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் அந்த டைமில் என்ன யோசித்தேன், நம்ம போய் பர்ஃபார்மன்ஸை நம்ம அங்கே போயிட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி இதாகிறதுக்கு 11 சான்ஸ் கிடச்சி நம்ம யூஸ் பண்ணாமல் போயிட்டோம்னா டீம் ஏதோ லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறோம், நான் அந்த மாதிரி யோசித்தேன். நான் பார்த்தா 11th போட்டாங்க. 11th போட்டது தெரியாமல் நான் உட்காந்து நான் வாட்டர் பாட்டில் உட்காந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்தர் தான் கூப்பிட்டு சொன்னார், இந்திரஜித்து தான் வந்து விவேக் நீங்கள் 11th இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஃபீல்டிங். அது ஒரு ஃபன்னி இன்சிடென்ட், அதுவும் மறக்க முடியாத ஒன்று.
அப்புறம் மேகாலயா கூட வந்து 14 பால்ல 36 ரன்ஸ் அடிச்சு நாட் அவுட்டில் இருந்தீங்க. ஆனால் அது இன்னொரு விஷயம், ஃப்ளிப் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் அடிச்சிருப்பீங்க, 65 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப்பு முரளி விஜய் கூட. ஸோ அதோட எப்படி அந்த ஃபீலிங்லாம் எப்படி இருந்துச்சு, அந்த மொமெண்டம் எப்படி இருந்துச்சு கிரவுண்டில் பார்ட்னர்ஷிப் கூட
கண்டிப்பாக அவங்க, நான் அதுதான் சொன்னல ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாம் இந்தியன் பிளேயர்ஸு. பட் அவங்க கிரீஸில் இருக்கும்போது அவங்க கூட ஒரு பார்ட்னராக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் கூட நான் விளையாடுறதுல அவர் சொல்லி கொடுத்தாரு. நான் ஃபஸ்ட்டு உள்ள அவர் உள்ளே இருக்காங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷராக இருந்தது. எனக்கு பேச்சு வரல, ஒரு ஷார்ட்டாக ஆடிட்டு பேச்சு வரல, ப்ரெஷராக இருக்கா, நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணு அப்படின்னு சொல்லி நல்லா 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 அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி என்னை மோட்டிவேட் சொல்லி பண்ணார்.
சொல்லியிருந்தா அப்படி மோட்டிவேட் பண்ணார்.
அதே மாதிரி ஆஷ்னா ஃபீல்டிங்கில் வந்து அப்போ தான் தெரிஞ்ச நெக்ஸ்ட் லெவலு எப்படின்றது வந்து எவ்வளோ என்ன எஃபர்ட் போடணுங்கிறது.
இல்லை அந்த சென்டரில் ரெண்டு பேர் பேசியிருப்பீங்களா, நீங்களும் விஜய், என்ன பேசியிருந்தீங்க? ஸ்ட்ரைக் ரொட்டேஷன் யார்?
அதான் பாலை அவர் அதுதான் பாலை பாரு கரெக்டாக பாலை பார்த்தா அடி, எங்கே விழுவுதோ அங்கே விழுவுற இடத்துல அடி, இந்த மாதிரி தான் அவர் எனக்கு சொன்னார். காமா இரு, ப்ரெஷர் ஆகாத அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஸோ இப்போ T20 கிரிக்கெட்ஸ்னால வந்து ஃபாஸ்ட் மூவிங் கேம், அதெல்லாம் வந்து ஆல்ரவுண்டர் அதிகபட்சத்தில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு மீடியம் பேஸ் போடுற போலர், அதே போல் வந்து பேட்டிங் ஆடுற ஒரு பிளேயராக இருக்கீங்க. ஸோ ஒரு டீமில் TNPL டீம்லேயே இருந்தாலும் சரி, IPL இருந்தாலும் சரி, எப்படி என்ன மாதிரி ரோல் உங்களுக்கு கொடுப்பாங்க பொதுவாக? அதாவது ஃபினிஷர் ரோல் உங்களுக்கு நான் பர்சனலாக கேட்குறேன், ஃபினிஷர் ரோல் அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்களா, இல்லைனா வந்து ஆஸ் அ பேட்டராக, இல்லைனா வந்து நீங்கள் போய் அந்த மெதுவாக போய் பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி ஸ்ட்ரைக்கில் ரொட்டேட் பண்ணி அடுத்த பேட்டர் யார் வந்து அட்டாக்கிங்காக ஆடுறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க சொல்லுவாங்களா? என்ன மாதிரி ரோலை கொடுப்பாங்க
ரோல் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறத பொறுத்து தான் என்னை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஃபஸ்ட் ஹாஃப்னா நாங்கள் ஃபஸ்ட் பேட்டிங் ஆடுறோம்னா விக்கெட்ஸ் எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்ப்பாங்க. இப்போ ஏர்லியராக விக்கெட் போகலைன்னா இப்போ ஒரு 8 ஓவர் வரைக்கும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஆட்டாங்கன்னா என்னை நம்பர் 3 தான் என்னை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மாதிரி சில மேட்ச் வந்து இப்போ சேசிங்கில் வந்து ஒரு 180 190 அப்படின்னா அப்போ அந்த மாதிரி டைமில் வந்து சரி பவர் பிளேயில் நம்மளுக்கு இனிஷியலாக ரன்னு வேண்டும், ஒரு மொமெண்ட்டை வேணும்னு சொல்லி எனக்கு முன்னாடி அந்த மாதிரி வாய்ப்பு கொடுப்பாங்க. சில மேட்சை என்னை ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க. ஒரு பிக் கேம்ஸ்லாம் வந்து பின்னாடி நீ வேணும் அப்படின்னு சொல்லி பின்னாடி அந்த மாதிரி பவர் ஹிட்டிங்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க.
இந்த பவர் ஹிட்டிங்க்கு?
அவங்க டீம் வந்து என்ன அவங்க கரெக்டாக என்னை யூஸ் பண்ணாங்க. திண்டுக்கல் டிராகன்ஸில் இருக்கும்போது என்னை கரெக்டாக யூஸ் பண்ணாங்க. எனக்கு எந்த சுச்சுவேஷன் இவங்க கரெக்டாக செட் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் என்னை யூஸ் பண்ணுறாங்க.
அதே போல் போலிங்கில் டெத் ஓவர் கொடுப்பாங்களா இல்லைன்னா வந்து அந்த புது பாலில் பவர் பிளே?
இல்லை, மிடில் ஓவர்ஸ்லாம் நம்மளுக்கு ஆஃப்டர் பவர் பிளே வந்து ஒரு 2-3 ஓவர் நான் ஸ்லோயர் ரன்ஸ் நல்லா போடுறதுனால அந்த 2-3 ஓவர் அவங்க அவ்வளோதான், ஒரு ரன்னை பால் கொடுத்தா போதும், அவங்க வேறு எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க.
அடுத்த TNPL நீங்கள் வந்து திண்டுக்கல் டிராகன்ஸ் ஆடினீங்க, திருப்பூர் தமிழியன்ஸ் ஆடினீங்க. சுருக்கமாக ஒரே லைனில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? திருப்பூர் தமிழியன்ஸ் சொன்னால் என்ன ஞாபகம் வருது?
திண்டுக்கல் டிராகன்ஸ் இல்லைன்னா விவேக் இல்லை, அவ்வளோதான். அங்கே ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் அங்கே 6 இயர்ஸ் அங்கே ஆனேன். ஒரு வருஷம் தான் இங்கே திருப்பூருக்கு ஆனேன். அங்கே லைக் நான் விவேக்னாவே திண்டுக்கல் பிளேயர் தான். இப்போ நான் சேலம்னா யாருமே நம்ப மாட்டாங்க. விவேக்குன்னா திண்டுக்கல் ஊர், நான் டிஸ்ட்ரிக்டே திண்டுக்கல்னா எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இதாகிடுச்சு. ஸோ திண்டுக்கல்ல என்ன ஒரு அடையாளமே, திண்டுக்கல் டிராகன்ஸ் தான் என்னோட அடையாளமே.
திருப்பூரில்
திருப்பூரில் 1 இயர் தான் விளாண்டேன். அங்கே நல்லா ஜாலியாக இருந்தது. ஃபேமிலி சப்போர்ட் ஸ்டாஃப் எல்லாமே, பிளேயர்ஸ் எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருந்தது. பட்டு லாங் டேர்முக்கு அங்கே நம்ம இதை பண்ண முடியாது. ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டு, ஸோ அவங்க என்ன தேவையோ அதுக்கு மாதிரி தான் இருக்கணும். ஸோ இந்த வருஷம் அங்கே ரிலீஸ் ஆகிட்டேன். பட் இங்கே வந்து இந்த வருஷம் salem spartansக்காக ஆடுறேன்.
இந்த வருஷம் salem spartans வந்திருக்கீங்க. உங்களை வந்து இந்த டீமில் போட்ட பிறகு அந்த ஃபீலிங் எப்படி இருந்துச்சு? அதே போல் ஒரு புது டீம், புது என்வாயன்மெண்ட், அதாவது பிளேயர்ஸ்ல இங்கே ஆடிருப்பீங்க, பல வருஷமாக வந்து இவங்களெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பட் வந்து ஒரு புது ஃப்ரான்ச்சைஸ், புது ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி இருக்குது அந்த ஃபீல்?
அதெல்லாம் ஒன்றும் இப்போ எதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. ஓனர்ஸ் எல்லா ஓனர்ஸுமே நல்லா பிளேயர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாமே இது பண்ணி தராங்க. ஏன்னா எல்லாமே எந்த டீமுக்கு பண்ணாலும் கிரிக்கெட் தான் ஆட போகிறோம். நல்லா வாய்ப்பு முன்னாடி நல்லா சான்ஸ் கிடச்சிச்சின்னா இன்னும் பெட்டராக டீம் பண்ணி கொடுக்கணும்னா எல்லா பிளேயர்ஸும் வருவோம். ஸோ நல்லா பண்ணி கொடுக்கணும் ஒரு எண்ணத்தில் தான் எல்லாமே இருக்கும்.
ஸோ திண்டுக்கலுக்கு கூட நீங்கள் ஆடும்போது வந்து உங்கள் கூட அஸ்வின் ஆடி இருப்பார், சிலம்பரசன் ஆடி இருப்பார், அதே போல் ஹரி நிஷாந்த் ஆடினாங்க. ஸோ ஏதாவது சின்ன சின்ன ஞாபகம் ஏதாவது இருக்கா இல்லை கூட ஆடும்போது?
என்னை ஃப்ரீயாக விட்டுருவாங்க. ஹரி வந்து ஹரி நிஷாந்த் கேப்டன்சி பண்ணும்போது என்னை எதுவுமே 2 இயர்ஸ் ஹரி கேப்டன் தான். ஸோ வந்து ஹரிலாம் என்னை வரும் ஹரி வேக்னா இது பண்ணி கொடுத்துருங்க, இது பண்ணி கொடுத்துருங்க, இது இவ்வளோதான் இவ்வளோதான் சிம்பிளாக ரோலு, நான் உங்களை எதுவுமே சொல்லலைண்ணா, 2-3 மேட்ச் அளவு தான் இப்படி தான் சொல்லி ஹரி வந்து என்னை பேக்கப் பண்ணது.
ப்ரெஷர் இல்லாமல் ஸ்மூத்தாக பார்த்துக்கிட்டார்.
அது ப்ரெஷர், ஏன்னா இது வரைக்கும் என் மேலே எந்த ஒரு ப்ரெஷரும் போட்டது கிடையாது.
அஸ்வின்
மேனேஜர் அவர் எதுவுமே ப்ரெஷர் போட்டது கிடையாது. ஜாலியாக அடி விடு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி தான் அவர்.
இப்போ எப்படி ஜாலியாக இருக்காரோ அப்பயும் அப்படி தான் இருந்தார்ல.
அப்போ இன்னும் ஜாலியாக தான் இருப்பார்.
அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பூர் தமிழியன்ஸ் டீமுக்கு ஆடும்போது விஜய்சங்கர் கூட ஆடிருப்பீங்க, சாய் கிஷோர் கூட ஆடிருப்பீங்க. ஸோ அது அவங்க கூட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அவங்க சாய் வந்து 2019 அந்த சையது முஸ்தாக் விளையாடும் போது அப்போலேருந்து கொஞ்சம் நல்லா நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஸோ விஜய் சங்கர் அதுக்கப்புறம் தெரியும், நம்ம 19 அந்த ஏஜ் கேட்டகிரியான அதெல்லாம் சொல்லி ஞாபகப்படுத்தி அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெண்டாக ஜாலியாக தான் இருந்தா, எல்லாமே ஃப்ரெண்டாக ஜாலியாக தான் இருந்தது அந்த மேனேஜ்மெண்ட்.
ஸோ TNPL ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து மறக்க முடியாத விஷயம் அப்படின்னு நாங்கள் பார்க்கும்போது 61 ரன்ஸ் அடிச்சிருக்கீங்க 38 பால்ஸில் சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் கூட. அதில் வந்து பார்ட்னர்ஷிப்பை வந்து 59 ரன்ஸ் அடிச்சிருப்பீங்க மணி பாரதி கூட. ஸோ அந்த மேட்சோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பாக அந்த மேட்ச் தான் ஆஷ்னா அந்த சீசனுக்கு வந்தார். First match must win game அது எங்களுக்கு சிஎஸ்ஜியோட. அது மேட்ச் வின் பண்ணி மறுபடியும் நெக்ஸ்ட் மேட்ச் வின் பண்ண குவாலிஃபை ஆகிற மாதிரி இருந்தோம். ஸோ வந்துட்டு ஆஷ்னா வந்து என்ன பண்ணுற, ஏன் இப்படி ஆடிட்டு இருக்கேன்னு கூப்பிட்டு மறுபடியும் என்னை வந்து தனியாக வந்து என்னை சைடாக வச்சு நான் தனியாக ஸ்பெசிஃபிக்காக வச்சு அந்த மேட்ச் நீ தான் ஆடி தரணும் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் நான் அந்த சீசனில் எந்த 50யுமே அடிக்கலை. கரெக்டாக அது 6th மேட்ச்னு நினைக்கிறேன். கரெக்டாக அவர் வந்து சப்போர்ட் பண்ணி அந்த மேட்ச்சை வந்து ஒரு 61 அடித்தேன் நான். ஸோ அது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது.
ஸோ 2016 முதல் முறையாக வந்து TNPL வந்து தமிழ்நாடுக்கு வந்திருந்தது. அது வந்து IPL பிறகு பெஸ்ட் லீகு பார்த்தீங்கன்னா TNPL தான். ஸோ இது வந்த பிறகு வந்து உங்கள் மாதிரி வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்க, கிராமத்துலேருந்து வரவங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிஷரியாக இருக்குது?
கண்டிப்பாக ஃபினான்ஷியலும் சரி, எல்லா விதத்துலையும் சரி, இது கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா இதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஊரில் அவங்க நம்ப மாட்டுறாங்க, இது வந்து முடியுமா முடியாதா. ஊரில் இருக்கிறவங்க வந்து கைட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது கரெக்டாக ப்ராப்பராக. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் சைட்லேருந்து யாரோ ஒருத்தர் தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் லெவல் இங்கே சென்னை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு யாரும் கிடையாது. ஸோ TNPL வந்து மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது. இப்போ டிஸ்ட்ரிக்ட் சைடில் இப்போ பாருங்கள், நிறைய பேர் வந்து டிஸ்ட்ரிக்ட் சைட்லேருந்து தான் தமிழ்நாடுக்காக ஆடிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ வந்துட்டுருக்கு.
இப்போ இந்த ஆஃப்டர் TNPL பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு ஒயிட் பாலில் வந்து நம்ம தான் இப்போ நல்லா பெட்டராக பண்ணிகிட்ருக்கோம். எல்லா ஸ்டேட் விட நம்ம தான் இப்போ பெட்டராக பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாக பெருமையாக இருக்குது கேட்கவே.
ஆமாம், இப்போ ஏன்னா சாம்பியன்ஸ் 2 டைம் நம்ம ஆஃப்டர் TNPL பார்த்தீங்கன்னா 2 டைம் நம்ம சாம்பியன்ஸ் அடிச்சிருக்கோம் சையது முஸ்தாக் லீகில்.
அது
நம்ம
கண்டிப்பாக. ஸோ அடுத்து நீங்கள் தமிழ்நாடுக்கு வந்து சையத் முஸ்தக் அலி ட்ரோஃபி ஆடினீங்க 2019. அதுக்கப்புறமா ஒரு கேப் வந்திருக்கு. மேபி நீங்கள் 15ல் செலக்டாக இருக்கலாம். பட் வந்து இந்த 11ல் வரத்துக்கு ஏதாவது கம்பேக் கொடுக்கறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? நாங்களாம் எதிர்பார்க்கலாமா உங்ககிட்ட இருந்து அந்த மாதிரி?
இப்போ 19க்கு அப்புறம் 21ல் மறுபடியும் ஆடினேன். ஆனால் அந்த வருஷம் டீமு செம்ம ஸ்ட்ராங்காக இருந்தது, எல்லாருமே செம்ம ஃபார்மில் இருந்தாங்க. ஆனால் டீம் காம்பினேஷன் போகும்போது பெட்டர் பிளேயர், ஏன்னா சாம்பியன் அடிக்கும்போது பெட்டர் சைடாக தான் போகும்போது அந்த லெவலில் அந்த வருஷம் எனக்கு சான்ஸ் கிடைக்கல. பட் இருந்தாலும் நம்ம எதுக்காக போனோமோ அது எங்களுக்கு நிறைவேறிச்சு. கப்புக்காக தான் நாங்கள் விளையாட போனோம், தமிழ்நாடுக்காக. கப் அடிச்சதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த டைம் எனக்கு.
உங்களோட கிரிக்கெட்டில் குறிக்கோள் என்னது?
ஏன்னா ஐபிஎல் ஆடுறது தான் எல்லாத்துக்குமே நெக்ஸ்ட் லெவலில். அங்கேருந்து நம்ம என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணி கிடைச்சதுன்னா ஆண்டவன் வீட்டு வழி. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஐபிஎல் தான். அதை விட இப்போ இந்த மறுபடியும் தமிழ்நாடு கம்பேக் கொடுக்குறது தான் என்னோட அடுத்த எய்மாக இருக்குது எனக்கு.
கண்டிப்பாக. ஸோ ஐபிஎல் ஏதாவது கேம்ப்ஸ் ஏதாவது போனீங்களா இதுக்கு முன்னால்?
செலெக்ஷனுக்கு வந்து நான் பஞ்சாப் டீமுக்கு, கொல்கத்தா, சன்ரைஸ் ஹைதராபாத், மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த டீமுக்குலாம் செலெக்ஷனுக்கு போயிருக்கேன்.
ஸோ இந்த நிகழ்ச்சி பார்க்குற நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் பசங்களுக்கெல்லாம், சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து என்ன அட்வைஸ் கொடுக்க விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா டேலண்ட்டுக்கு இங்கே நிச்சயமாக மதிப்பு உண்டு. நல்லா விளாண்டா இங்கே நல்லா சான்ஸ் கிடைக்குதுங்கிறத நான் இந்த இடத்துல கிரிக்கெட் விளாட்ற அனைத்து ஃபேன்ஸுக்கும் நான் வீரர்களுக்கும் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் இந்த நேரத்தில்.
உங்கள் கூட வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதை கேட்குறதுக்கும் சரி ஒரு பெருமையாக இருக்குது. அதாவது கிராமத்துலேருந்து வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்து அதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு கிரிக்கெட் ஆடுறதா இருந்துச்சுன்னா அது வந்து இம்பாசிபிள் is nothing அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய உதாரணமாக இருக்கீங்க. அதே போல் வந்து ஐபிஎல்க்கும் நீங்கள் வந்து ஒரு பெரிய டெபியூ பண்ணும், அதாவது ஸ்ட்ராங் டெபியூ பண்ணுன்ட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அதே போல் இந்த தமிழ்நாடு டீமுக்கு வந்து மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்கணுன்ட்டு என்னோடய விஷஸ்.
Thank you,
அதே போல் வந்து இப்போ TNPL சீசனில் கூட வந்து நல்லபடியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுங்கள். All the best.
thank you, thank you.
Thank you.